நல்லா சூப்பரான ஒரு கோலா மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது யூஸ்வலாக நம்ம மீன் குழம்பு வைக்கிற மாதிரி வைக்கக்கூடாது, கொஞ்சம் வித்தியாசமாக வைக்கணும். அதுதான் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான புளியை வந்துட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னாக்கா பழைய புளி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் கோலா மீனுக்கு வந்துட்டு புது புளி வந்து யூஸ் பண்ணுங்கள். புது புளி உங்கள்கிட்ட இருந்ததுனாக்கா அதை யூஸ் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இன்னும் டேஸ்ட்டு வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை வந்து கரைச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். பொதுவாக மீன் குழம்புனாலே கொஞ்சம் உப்பு, புளிப்பு, காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தேங்காவும் பெருஞ்சீரகமும் வந்து சேர்க்க போகிறோம், அரைச்சி சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து சேர்ப்போம் மீன் குழம்புக்கு, நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் பெருஞ்சீரகம் வந்து வச்சு அரைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கோலா மீனுக்கு வந்துட்டு தேங்காய் பெருஞ்சீரகத்தை வந்து நல்லா அரைச்சி இதில் குழம்பு வந்து நம்ம கூட்டி வச்சுக்கலாம். இந்த கூட்டி வச்ச குழம்பு வந்துட்டு நல்லா வந்துட்டு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மீன் போட்டாலே கொஞ்சம் உங்களுக்கு வந்து தண்ணி விடும். அதனால் திக்காக வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சுக்கலாம். நான் வடகம் போட்டு தாளிக்கிறேன். நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா ஒரு பெரிய கைப்பிடி அளவு வந்துட்டு வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நசுக்கி வச்சுருக்கேன். நசுக்கி வச்ச வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு மூணு பெரிய தக்காளி வந்து எடுத்திருக்கேன். அதையும் வந்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தால் ஒரு நாலு தக்காளி கூட சேர்த்துக்கோங்க. மீன் கொஞ்சம் ஜாஸ்தி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கூட்டி வச்சிருக்க குழம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கோலா மீனுக்கு வந்து பொதுவாக மீன் குழம்புக்குனாலே மாங்காய் போட்டு வச்சா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். ஆனால் இந்த கோலா மீனுக்கு வந்துட்டு மாங்காய் போட்டு கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். அது மாங்காய் சீசன் அப்போ தான் இந்த மீனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். புது புளி மாங்காய் சீசன் அப்போ தான் இந்த மீனே கிடைக்கும். அதனால் புது புளியும் மாங்காவும் போட்டு வைங்க, சூப்பராக இருக்கும். மாங்காய் மீன் குழம்புக்கு சேர்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துடணும். குழம்பு நங்கி கூட்டி வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மாங்காய் சேர்த்திங்கனாக்கா மாங்காய் வந்து உங்களுக்கு கரையாமல் அதே நேரத்தில் நல்லாவும் உங்களுக்கு வெந்து வந்துடும். மாங்காய் சேர்த்ததுக்கப்புறம் மாங்காவை வந்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் மீன் வந்து சேர்க்கணும் நம்ம. அப்போ தான் மீன் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்துட்டு விண்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. அதே நேரத்தில் வந்துட்டு மாங்காவும் உங்களுக்கு குழஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சு மாங்காய்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம மீன் சேர்த்துக்க போகிறோம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிடாதீங்க. இந்த மீன் வந்து ஆக்சுவலாக உடஞ்சிலாம் போகாது, விண்டு விண்டு போகாது. இருந்தாலும் எப்போ மீன் சேர்த்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக லைட்டாக வந்துட்டு பரட்டி பரட்டி விடுங்க. மீனை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷமோலேருந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நீங்கள் கொதிக்க விடலாம். கோலா மீன் வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ரெண்டு நிமிஷம் மீன் போட்டு போட் கொதிச்சா போதும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பத்தவே பத்தாது. மீன் போட்டு மினிமம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாவது வந்து குழம்பு கொதிச்சாதான் அந்த மீன்குள்ளார வந்து உப்பு காரம் புளிப்பெல்லாம் ஏறி போய் அது சூப்பராக இருக்கும்.
என்ன பண்ணணும்னாக்கா, மீன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்முக்கு மாற்றிக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மீனை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருவாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த மீனை கொதிக்க விடுவாங்க. மீனெல்லாம் கரைஞ்சி போயிடும். அதே நேரத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துருவாங்க. நீங்கள் மீன் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு கொதிக்க விடுங்க. சிம்மில் சாரி பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விடுங்க. சிம்மில் அடுப்பை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கரண்டியை போட்டு கிண்டாமல் நல்லா ஒரு க புளி துணியை வச்சுட்டு நல்லா ஒரு கலக்க கலக்கிட்டிங்கனாக்கா மாங்காவும் சூப்பராக வெந்து மீனும் வந்து அருமையாக உங்களுக்கு வெந்து கரைஞ்சி போகாமல் முழுசாக இருக்கும். இந்த மாதிரி மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு மாங்காய் பச்சடி வந்து எப்படி செய்யலாம்னு அந்த வீடியோவில் நம்ம பார்த்துலாம். ரொம்ப சிம்பிளான மாங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நிறைய நீங்கள் குவான்டிட்டியில் செஞ்சீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கடுகு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு மாங்காய் தான் செய்கிறேன். இதை செஞ்ச உடனே காலி ஆகிடும். அதனால நான் கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுட்டு கேரட் செத்துறதுனால வந்துட்டு தோலை நீக்கிட்டு ஒட்டு மாங்காவை வந்துட்டு தோல் சீத்துட்டு கேரட் சீவுறதுனால வந்து மாங்காய் வந்துட்டு நான் சீவி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலே வந்துட்டு இந்த மாங்காய் வந்துட்டு வதங்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள், உப்பு, இதுக்கு தேவையான சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு சிம்மிலேயே அடுப்பை வச்சுருங்க. அடுப்பை வச்சுட்டு மாங்காய் செய் மாங்காய் பச்சடி செய்யக்குள்ளே அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. அடிகனமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை செய்யுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு மாங்காய் பச்சடி. நீங்கள் அதிகமாக இதுவே செய்கிறீங்க அப்படின்னாக்கா கடுகு வெந்தயத்தை வந்துட்டு வெறும் வாணலியில் வந்து வறுத்துக்கோங்க. வெறும் வாணலியில் வறுத்துட்டு அந்த பொடியை வந்து இதை சேர்த்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் வந்து எண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சதுக்கப்புறம் இதே மாதிரி சீவி வச்ச மாங்காவை அதில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, பிளெயின் மிளகாத்தூள், சர்க்கரை இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இறக்க இறக்க போகிற கண்டிஷன் வந்து
வறுத்து நுணுக்குன அந்த கடுகு வெந்தயத்தை வந்து சேர்த்துட்டிங்கனாக்கா, சேர்த்து அதை நீங்கள் கிண்டி வச்சிட்டிங்கனாக்கா ஒரு ஒன் வீக் வரைக்கும் சூப்பராக இருக்கும், கெட்டே போகாது உங்களுக்கு. மாங்காய் பச்சடி செய்யக்குள்ள கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கவே கூடாது. இப்போ நம்ம வந்து பச்சடி அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல், கண் இது வந்து முற்றிலும் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அந்த தேங்காய் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். நான் மாங்காய் கம்மியாக இருக்குது, இந்த மாங்காய் பச்சடி வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் தேங்காய் சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா சும்மாவே இது வந்து நம்ம பிளேட்டில் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒட்டு மாங்காவில் இந்த பச்சடி செஞ்சிங்கனாக்கா இன்னும் அல்டிமேட்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி மாங்காய் பச்சடியும் செஞ்சு பாருங்கள், கோலா மீன் குழம்பும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னன்னு மறக்காமல் வந்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.